அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் கிறிஸ்தவ விசுவாச தற்காப்பு ஊழியத்தின் மூலமாக நானும் அன்பு சகோதரர் வெங்கடேசன் அவர்களும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கிறிஸ்தவ விசுவாசத்துக்கு விரோதமாக, வேத வசனத்துக்கு விரோதமாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தெய்வீகத்திற்கு விரோதமாக வேத புஸ்தகம் மாற்றப்பட்டது என்றெல்லாம் சொல்லி பல கேள்விகளை எழுப்புகிற இந்த நாட்களில் வாழுகிற அநேக இஸ்லாமியர்களுக்காக இந்த நிகழ்ச்சியை அவர்களுடைய பதிலாக கொடுப்பது எங்களுடைய கடமை என்று உணர்ந்து நாங்கள் வழங்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு இனிய மாற்றத்தை ஆண்டவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எனவேதான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்படியாக இந்த நிகழ்ச்சியிலே உங்கள் கேள்விகளுக்கான அழகான பதில்களை வேதத்தின் ஆதாரத்தோடு நாங்கள் உங்களுக்கு வழங்கவிருக்கிறோம். நிச்சயம் இந்த நிகழ்ச்சியானது உங்கள் வாழ்வில் ஒரு இனிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இதே நேரத்திலே நாங்கள் ஒளிபரப்ப இருக்கிறோம். தொடர்ந்து ஜெபியுங்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் யாராயிருந்தாலும் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கும். இந்த நிகழ்ச்சியானது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு இனிமையான அனுபவத்தையும் கொண்டு வரப்போகிறது. எனவேதான் கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் என்ற தலைப்போடு உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இந்த நாளிலும் கூட நம்முடைய கேள்விகளுக்கு அருமையான சகோதரன் பதில் சொல்ல போகிறார்கள். இன்றைக்கு நாங்கள் உங்கள் மத்தியிலே இந்த பதில்களை சொல்லுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு இனிய அனுபவத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தரப்போகிறார். ஆனா ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் இன்றைக்கு.
உண்மைதானே?
என்னென்ன ஏன்னா இன்னைக்கு நிறைய கேள்விகள் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் ஆஹ் வேதத்தை குறித்து, விசுவாசத்தை குறித்து, கிறிஸ்தவ வாழ்க்கையை குறித்து ஆஹ் நிறைய கேள்விகள் இன்றைக்கு எழும்பிக் கொண்டிருக்கிறது இல்லையானே?
கரெக்ட் தானே?
ஆஹ் சரியானே. ஆஹ் விசேஷமாக இன்றைக்கு வந்து நம்ம எடுக்க போற டாபிக் என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய பைபிள் மாற்றப்பட்டது, அது வந்து முரணானது, இந்த பைபிளை திருத்திட்டீங்க அப்படிலாம் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் ஆஹ் நம்மளை பார்த்து நிறைய கேள்விகளை வைக்கிறாங்க. எங்கு பார்த்தாலும் விசேஷமா ஸ்கூல்லையா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயம் சந்திக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி.
சரிதான்.
சரி, ஆனா இது குறித்து நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு, இது குறித்து ஜனங்களுக்கு நீங்க கொடுக்க போற பதில் என்னென்ன?
அதாவது முக்கியமா நம்ம இதுல இருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இன்னும் கூட அடிஷனலா இந்த கேள்வியில இன்னொரு காரியம் கூட இருக்குது.
ம்
என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்படி எங்களுடைய குரான் சொல்லுகிறது அப்படிங்கிறது தான் வந்து அருமையான முஸ்லீம் சகோதரர்களுடைய ஒரு வாதமாக இருக்கிறது.
ம்
ஏன்னா குரான் சொல்லுது, அதனால உங்க வேதம் வந்து கரைப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த குற்றச்சாட்டுக்கு குரானிலேயோ அல்லது அவர்களுடைய ஹஜரத் முகமது அவர்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை சொல் செயல் அப்படி இருக்கிறதான ஹதீசுகள்லயோ எந்த விதமான ஆதாரங்களும் இருப்பதாக நமக்கு தெரியல.
சரி.
ஏன்னா குரானுடைய ஐந்தாம் அத்தியாயம் நாற்பத்தி மூணாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர்களிடம் தௌராத் இருக்கிறது, அதில் அல்லாஹுவின் கட்டளையும் உள்ளது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப பாத்தீங்கன்னா குரானே சொல்லுகிறது தௌராத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிறது அப்படின்னு சொல்லி.
தௌரத்னா ஆகமங்கள்.
ஆமா, தௌராத்ன்றது வந்து நியாயப்பிரமாணத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. நம்ம தோரா அப்படின்னு சொல்லுகிறோம், அதை அவர்கள் தௌராத் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தபடியாக ஐந்தாம் அத்தியாயம் நாற்பத்தி ஏழாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, இஞ்சிலுக்குரியோர் அதில் அல்லாஹ் அருளியதின் அடிப்படையில் தீர்ப்பளிக்கட்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அல்லாஹ் அருளியதின் அடிப்படையில் தீர்ப்பளிக்காதோரே குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லப்படுறது.
இஞ்சில்னா சுவிசேஷம்
இஞ்சில்னா சுவிசேஷங்கள். அப்ப புதிய ஏற்பாட்டுக்கு தான் இஞ்சில்னு சொல்லப்படுகிறது.
சொல்லப்படுது.
ஆனால் இன்றைக்கு இருக்கிறவர்கள் அதை மறுக்கிறாங்க. ஆனால் ஆரம்ப காலத்துல இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதற்கு நம்ம பல ஆதாரங்கள் கொடுக்க முடியும்.
ஓகே.
அப்ப பாத்தீங்கன்னா இந்த இரண்டு வசனங்களும் என்ன சொல்லுகிறதுன்னு பாத்தீங்கன்னா, ஹஜரத் முகமது அவர்கள் காலத்திலே பைபிள் தோராவும் இஞ்சிலும் என்று சொல்லப்படுகிறதான அந்த புத்தகங்களிலே உண்மை இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் குரானிலே சொல்லி இருக்கிறது தான் நம்ம பார்க்கிறோம்.
ம்
எந்த இடத்துலயுமே வந்து அல்லாஹ் வந்து தன்னுடைய தூதர் இடத்துல வந்து பைபிள் திருத்தப்பட்டுருச்சு அல்லது தோரா திருத்தப்பட்டுருச்சு, இஞ்சில் திருத்தப்பட்டுருச்சுன்னு சொன்னதாக எந்த ஆதாரத்தையும் அவங்க காட்ட முடியாது.
ம்
சரி, ஹஜரத் முகமது அவர்களுடைய வாழ்க்கையில, ஏன்னா இஸ்லாமியர்கள் ரொம்ப பின்பற்றக்கூடியவர் அவர்களுடைய நபி முகமது அவர்கள், அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே நம்முடைய வேதாகமத்தை குறித்து எந்த விதமான அணுகுமுறையை வைத்திருந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, புகாரி என்கிற ஹதீஸ் புத்தகத்திலே மூன்றாவது ஹதீஸ்ல இப்படி சொல்லப்படுகிறது.
ம்
ஹஜரத் முகமது அவர்களுக்கு முன்பாகவே அவருடைய காலத்தில் அவரையே அவரிடத்தில் வந்த தூதன் வந்து மோசேனுடைய காலத்தில் வந்த தூதன் தான் என்று சொன்னவராகிய ஒராக்கா இபின் நௌஃபல் அப்படிங்கிற அந்த மனிதர் வந்து அல்லாஹ் நாடியவரை இஞ்சில் வேதத்தை அவர் ஹீப்ரு மொழியிலிருந்து அரபி மொழியிலே மொழிபெயர்த்து வந்தார் என்று சொல்லப்படுகிறது.
ம்
அப்ப பாத்தீங்கன்னா அவர் காலத்திலே அல்லாஹ் நாடி இருக்கிறார், இஞ்சில் என்கிற சுவிசேஷங்களை மொழிபெயர்க்கும்படி நாடி இருக்கிறார். அவர் ஒரு மாற்றப்பட்ட ஒரு திருத்தப்பட்ட ஒரு புத்தகத்தை எப்படி அல்லாஹ் வந்து மொழிபெயர்க்க சொல்லுவார் என்பதை இஸ்லாமிய சகோதரர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
சொல்லுவாரோ சிந்திக்கணும்.
அப்ப என்னன்னா, இஸ்லாமிய அறிஞர்கள் ஏதோ ஒரு தவறான காரியத்தை தங்கள் மக்களை திசை திருப்புவதற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம இதிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது.
கண்டிப்பா.
தொடர்ந்து இது மட்டும் அல்ல, தொடர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது சுன்னா அபுதாவுது என்கிற ஹதீஸிலே புக் நம்பர் முப்பத்தெட்டு ஹதீஸ் நாலாயிரத்தி நானூத்தி நானூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸ்ல நம்ம வாசிக்கும் பொழுது, ஹஜரத் முகமது அவர்களிடம் யூதர்களிடம் தோராவை கொண்டு வரும்படி சொல்லுகிறார்.
ம்
கொண்டு வரும்படி சொல்லிவிட்டு அதை ஒரு மெத்தையின் மேலே வைத்துவிட்டு அந்த தோராவை பார்த்து பேசுகிறார். என்ன சொல்லுகிறார்? உன்னை நம்புகிறேன், நீ வெளிப்படுத்தியதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
ம்
அப்ப பாருங்க, அவர்களுடைய நபி அவர்களால் குரான் வந்ததோ, எந்த குரான்லே பைபிள் திருத்தப்பட்டது, தோராவும் இஞ்சிலும் திருத்தப்பட்டது என்று சொல்லு வசனம் இருக்கிறதுன்னு சொல்லுகிறாங்களோ, அதே அல்லாஹுடைய அந்த நபியின் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிற வசனம் தான் சொல்லுகிறது. பைபிள் அதாவது தோராவையும் அந்த தோராவை கொண்டு வர சொல்லி அதை அந்த மெத்தையின் மேலே வைத்து நான் உன்னை நம்புகிறேன், உன்னை விசுவாசிக்கிறேன் அப்படிங்கிறார்.
அவரே கன்ஃபஸ் பண்றார், ம் ம்
அப்போ நிச்சயமாக ஒரு திருத்தப்பட்ட புத்தகத்தை பார்த்து அவர் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்லியிருக்க வாய்ப்பில்லை என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடியும்.
சொல்ல வேண்டும். ம் கண்டிப்பா.
இது மட்டுமே அல்ல, இன்னும் நம்ம அடிப்படையாக இன்னும் சில விஷயங்களை அறிந்து கொள்ள முடியும்.
ம்
புகாரி ஹதீஸினுடைய மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸ்ல நம்ம வாசிக்கும் பொழுது அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் தான் இந்த ஹதீஸை சொல்றாங்க.
ம் ம்
என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, யூதர்கள் தங்கள் சமுதாயத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் விபச்சாரம் செய்து விட்டார்கள் என்று கூறினார்கள்.
ம்
அப்பொழுது இறை தூதர் அவர்கள், நீங்கள் கல்லெறி தண்டனை குறித்து தௌராத்தில் என்ன காண்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறார்.
ம் ஓகே.
அப்போ ஒரு திருத்தப்பட்ட புத்தகத்தை பார்த்து அவர்களுடைய நபி ஹஜரத் முகமது அவர்கள் நிச்சயமாக தௌராத்தில் என்ன காண்கிறீர்கள் கேட்டிருக்க முடியாது.
ம் ம் ம்
ஏன்னா அதுவே திருத்தப்பட்ட புத்தகம் ஆயிட்டு அதுல அந்த வசனம் எப்படி இருக்க முடியும்?
ம் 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 ம்
நிச்சயமா இருக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய கிருபையினால் பாத்தீங்கன்னா அன்றைக்கு அந்த மக்கள் முன் முன்பாகவே தௌராத்தை கொண்டு வந்து அதிலே விபச்சாரம் செய்கிறவர்களுக்கு கல்லெறியும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதை வாசித்து காண்பிக்கிறார்கள்.
ம் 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 ம்
அப்ப அன்றைக்கு இருந்த வசனம் இன்றைக்கு வரைக்கும் உபாகமம் இருபத்தி ரெண்டாம் அத்தியாயம் இருபத்தி ஓராம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது இன்றைக்கும் அந்த வசனம் அப்படியே இருக்கிறது நம்ம பார்க்கிறோம்.
ம் இன்னும் இருக்குது, அது ம் இருக்கிறது. ம்
அப்போ வேதாகமம் கரைப்படுத்தப்பட்டதாக குரானும் சொல்லவில்லை, ஹஜரத் முகமது அவர்களும் சொல்லவில்லை.
ம்
அப்ப இதுல இருந்து இஸ்லாமிய அறிஞர்கள் தான் ஜனங்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கார்கள் என்று நான் அறிந்து கொள்ள முடியும்.
ம் சரி, ஆஹ் இதுல இன்னொரு சின்ன ஒரு கேள்வி எழும்புதுனே. அப்படியானால் ஆஹ் குரான்ல ஆஹ் இதை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆஹ் அதையும் நீங்க கொஞ்சம் விளக்குனா நல்லா இருக்கும்.
உங்க கேள்வி சரியான கேள்வி என்ன? ஏதாவது ஏன் வந்து அப்போ இஸ்லாமிய அறிஞர்கள் இப்படி சொல்லுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழும்புது.
ம் கண்டிப்பா எழும்புது.
ஏன் வந்து அப்ப ஏன் சொல்லணும் பைபிள் மாற்றப்பட்டுருச்சு, தோராவும் இஞ்சிலும் திருத்திட்டாங்க ஜனங்கள் அப்படின்னு ஏன் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வரும்.
ம் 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 கண்டிப்பா.
சில வசனங்கள் குரான்ல இருக்கிறது.
ம்
என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நாலாம் அத்தியாயம் நாற்பத்தி ஆறாம் வசனம்.
ம் சரி.
இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, யூதர்களில் சிலர் வார்த்தைகளை அதற்குரிய இடங்களிலிருந்து மாற்றுகின்றனர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம் ஓ, வார்த்தை.
சில வார்த்தைகளை சொல்லும் பொழுது மாற்றி சொல்லுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவங்க மேல இருக்கு.
ம் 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 சரி.
அவங்க ஓதும் பொழுது நாவை அசைத்து மாற்றி ஓதுகிறார்கள்.
ம்.
இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள்ல சில வார்த்தைகளை மாற்றி பேசுகிறார்கள், வார்த்தைகளை மாற்றுகிறார்கள், சில விஷயங்களை மாற்றி சொல்லுறாங்க அப்படிங்கிற காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓ, வார்த்தை தான் மாறி இருக்கு. ஓகே. சரி.
ரெண்டாம் அத்தியாயம் எழுபத்தி அஞ்சாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர்கள் உங்களை நம்புவார்கள் என்று நீ ஆசைப்படுகிறீர்களா? அவர்கள் ஒரு பகுதியினர் அல்லாஹ்வின் வார்த்தைகளை செவியேற்று விளங்கிய பின் அறிந்து கொண்டே அதை மாற்றிவிட்டனர்.
ம்.
அதாவது சில யூதர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் வசனத்தை கேட்கிறாங்க, கேட்டுட்டு அதை தங்களுக்குள்ளாக மாற்றிக் கொள்கிறாங்க, சில விஷயங்களை மாத்தி உபதேசம் பண்றாங்க அல்லது அதுக்கு விரோதமா செயல்படுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை குர்ஆன் வைக்கிறது.
ம் ம். ஓகே.
ஆனா இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அன்றைக்கு குர்ஆன் வருகிறதுக்கு அறுநூறு வருஷத்துக்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்து வேதாகமத்திலே சொல்லி இருக்கிறார்.
ம்.
வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்தினுடைய பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டு இந்த வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது இயேசு சொல்லுகிறார், எப்படி எனில் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும் தகப்பனையாவதும் தாயையாவதும் நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே சொல்லி இருக்கிறாரே, நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவதும் தாயையாவது நோக்கி உனக்கு நான் செய்யத்தக்க உதவி ஏதோ உண்டோ அதை கொர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்தது என்று சொல்லி அவனை இனி தன் தகப்பனுக்காவதும் தன் தாய்க்காவதும் யாதொரு உதவியும் செய்ய ஒட்டாமல் நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள் என்று சொல்கிறார்.
ம். ம். ம்.
தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறார்.
ம்.
அப்ப பாத்தீங்கன்னா இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, யூதர்கள் அந்த காலத்திலே வேதாகமத்துக்கு இணையாக தங்களுடைய பாரம்பரியங்களை வைத்துக் கொண்டு பாரம்பரியங்களுடைய வார்த்தைகளின்படி நடக்கிறபடினாலே வேத வசனங்களை அவர்கள் மீறினார்கள் என்பதை இயேசுவே குற்றம் சாட்டுகிறார்.
ம். ஓகே.
பல இடங்களிலே வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம்.
ம்.
இந்த இது போன்ற ஒரு குற்றச்சாட்டை தான் குர்ஆனும் சொல்லுகிறது என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.
அதாவது படிக்கிறாங்க, படிச்சதை அவங்க மாத்தி செய்யறாங்க, செயல்படுத்துறாங்க.
படிக்கிறாங்க, சில வார்த்தைகளை மாற்றி செயல்படுத்துகிறார்கள், அதை மாற்றி உபதேசிக்கிறார்கள்.
ம். ஓகே.
இதுதான் அவர்கள் மேல் இருக்கிற குற்றச்சாட்டு.
ம்.
இந்த மாதிரி குற்றச்சாட்டை இன்றைக்கு இருக்கிற எல்லா முஸ்லீம் அமைப்புகளையும் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
ஏன் என்று சொன்னால், ஒரு இஸ்லாமிய அமைப்பு இன்னொரு இஸ்லாமிய அமைப்பை பார்த்து சொல்ல சொல்லுகிற குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர்களுக்கு தகுந்தது போல குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்கிறார்கள்.
ம். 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 ஓகே.
இது எல்லா அமைப்புகளும் இஸ்லாமிய அமைப்புகள்ல இன்றைக்கு பல அமைப்புகள் நம்ம பார்க்கிறோம்.
ஆமா. ம்.
ஒரு அமைப்பு சொல்லுகிறது, இந்த வசனத்துக்கு இப்படி அர்த்தம் அல்ல, இது உங்களுக்கு தகுந்த மாதிரி நீ குர்ஆனை உங்கள் மன இச்சைப்படி நீங்கள் வளைத்துக் கொள்ளுகிறீர்கள், அதற்கு அர்த்தம் கொடுத்து திணிக்கிறீர்கள் என்று சொல்லி அவங்க சொல்ற பார்க்கிறோம். இது இப்ப எல்லா இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் இது பொருந்தக்கூடிய விஷயம்தான்.
பொருந்தும். ம். ம்.
அப்ப இது யூதர்களுக்கு பற்றி சொல்லப்பட்டதுனால அவர்கள் வேதம் திருத்தப்பட்டதுன்னு சொல்லணும்னா, இன்றைக்கு நிச்சயமாக இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் தங்களுடைய வேதத்தை திருத்தி விட்டார்கள், குர்ஆனை திருத்தி விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறதான ஒரு குற்றச்சாட்டை வைக்க வேண்டியிருக்கிறது.
ம்.
இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். ஆனால் நிச்சயமாக வேதாகமம் திருத்தப்படவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
ம்
ஏன் என்று சொன்னால் குரானும் முகமது அவர்களும் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கவில்லை என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.
ஓகே. ஆனா நீங்க அதை சொல்லும்போது மாற்றலை அப்படின்றது ரொம்ப உண்மையான காரியம். ஏன்னு சொன்னா நிறையா தண்டனைகள், தெய்வ ஜனங்கள் பெற்ற தண்டனைகள், தெய்வ ஜனங்களுடைய தேவன் அவர்கள் மேல கண்டித்து பேசினது எல்லாமே பைபிள்ல இருக்கு இல்லையா? அவங்களுடைய பஞ்சங்கள் எல்லாமே. ஆனா இது வரும்போது இன்னொரு யோசனை நமக்கு வருதுண்ணே. என்னன்னு சொன்னா, ஹஸ்ரத் முகமது அவர்களுடைய காலத்திற்கு முன்பா அல்லது பின்பா எப்போ மாறுச்சு? அதையும் வந்து இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லிட்டா அது வந்து நம்ம இந்த கேள்வி வைக்க மாட்டோம்.
உண்மைண்ணே, உண்மைண்ணே, நீங்க சொன்ன விஷயம் ரொம்ப உண்மை.
கண்டிப்பாக அந்த கேள்வி இன்னைக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ஏன்னா ஒரு மனிதன் வந்து எதையா ஒண்ணு திருத்தணும் அப்படின்னா தன்னை பற்றி இழிவாக சொல்லப்பட்ட விஷயத்தை தான் முதல்ல திருத்துவான்.
ம் திருத்திருக்கணும். ம் ஆமா.
யாருமே உலகத்துல யாருமே வந்து தன்னை பற்றி ஏதாவது இழிவாக சொல்லப்பட்டிருந்தா திருத்திடுவான்.
ம்
ஆனா வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது பழைய ஏற்பாடு யூதர்களுடைய வேதம், யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம் தெரியும்.
ஆனால் அதிலே அதிகமான வசனங்கள் யூதர்களை தேவன் கண்டித்ததும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையும் அவர்களை தேவன் திட்டுவதும் தான் அதிகமா காணப்படுகிறது.
கண்டித்து ம் தண்டனை ம் இருக்கு. ம் ஓசியா புஸ்தகத்துலலாம் எவ்வளோ இருக்கு.
அவர்கள் கீழ்ப்படியாம போனது எவ்வளவோ எவ்வளவோ ஏசாயா, எரேமியா எல்லா தீர்க்கதரிசிகளும் இஸ்ரவேல் ஜனங்களுடைய கீழ்ப்படியாமை, அவர்களுக்கு தேவனை அவர்களை கண்டித்தது, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகள், இதுதான் நம்ம பழைய ஏற்பாட்டுல பெரும்பகுதியா பார்க்கிறோம்.
ஓ ம் பார்க்கணும்,
ஒரு யூதர்கள் தங்களுடைய வேதத்தை திருத்தணும்னா முதல்ல அதை தான் திருத்தணும்.
திருத்தணும். ம்
அதனால அப்படி ஒரு காரியம் நடக்க நடைபெறவில்லை என்பது நமக்கு தெளிவா தெரியும்.
தெளிவாயிடுச்சு.
ஒருவேளை இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை அவங்க செய்ய முடியாது. ஏன்னா பழைய ஏற்பாடு அன்றைக்கு கிறிஸ்தவர்கள் கையிலும் இருக்கு.
ம்
கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் ஒரு பெரிய பிளவு உண்டாயிருக்கு முதல் நூற்றாண்டுக்கு அப்புறம்.
ஆமா,
அப்படி இருக்கும்போது நிச்சயமாக யாரும் தங்களுடைய இஷ்டப்படி தங்களுடைய வேதத்தை திருத்தவே முடியாது.
முடியாது.
இதுதான் ஹஜரத் முகமது அவர்களும் அவருடைய காலத்துல தோராவையும் இஞ்சிலையும் அவர்கள் நம்பி இருக்கிறார்கள், விசுவாசித்திருக்கிறார்கள். சரி, ஹஜரத் முகமது அவர்கள் காலத்துக்கு முந்தைய புதிய ஏற்பாட்டு பிரதிகள் முன்னூறு வருஷத்துக்கு முன்பாக புதிய ஏற்பாட்டு பிரதிகள் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டதாக இருக்கிறது.
ம் கையெழுத்து பிரதி இருக்கு.
அன்றைக்கு கிறிஸ்தவர்கள் யூதர்கள் பயன்படுத்திய வேதாகமத்துக்கும் அவருக்கு பின்பு இன்றைக்கு யூதர்களும் கிறிஸ்தவர்களும் பயன்படுத்துகிற வேதாகமத்துக்கும் எந்த ஒரு வித்தியாசம் இல்லை என்பதை வரலாறு நிரூபிக்கிறது, ஆதாரங்கள் நிரூபிக்கிறது.
ம் ஸ்தோத்திரம். Praise the Lord.
அப்போ நிச்சயமாக இந்த அடிப்படையில அந்த தவறுகள் என்பதை சொல்லவே முடியாது.
ம்
வேதாகமம் மாற்றப்பட்டது என்பதற்கு எந்த ஒரு அடிப்படையான ஆதாரங்களும் கிடையாது.
ம் சரி சரி.
இன்னும் கூட அந்த காலத்திலேயே குரானிலே நாம் வாசிக்கும் பொழுது மூன்றாம் அத்தியாயம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது குரானுடைய வசனங்களிலே அல்லாஹுவுக்கு பணிந்து அல்லாஹுவையும் உங்களுக்கு அருளப்பட்டதையும் தமக்கு அருளப்பட்டதையும் நம்புவோர் வேதமுடையோரில் உள்ளனர்.
ஓ, வேதமுடையோரில்.
ஆஹ் அன்னைக்கே கிறிஸ்தவர்களிலும் யூதர்களிலும் ஆக்சுவலா குரான் வந்து வேதமுடையோர்னு சொல்லுச்சுன்னா அது கிறிஸ்தவர்களையும் யூதர்களையும் குறிக்கக்கூடிய விஷயம்.
ம் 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 யூதர்களையும் பொறுத்தது. ம்
அப்ப பாத்தீங்கன்னா அல்லாஹ் முகமது அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே சொல்லுகிறார், அவர்களில் வேதத்தையும் அல்லாஹ்வுடைய வார்த்தையும் கீழ்ப்படிபவர்கள் வேதமுடையோர்கள் உள்ளனர். அன்றைக்கு பிரசன்ட் சுச்சுவேஷன்ல தங்களுடைய வேதத்தை வைத்திருந்த மக்களை பார்த்து தான் சொல்லப்படுகிறது.
ம்
சில மக்கள் வேத வசனத்துக்கு விரோதமாய் நடந்தார்கள் என்பது தேவன் சொன்ன விஷயம்தான், அதை கண்டிக்கப்பட்டிருக்கிறது.
அவங்களையும் கண்டிச்சிருக்கிறார். ம்.
இது உண்மையும் கூட.
ஆமா.
அதைத்தான் குர்ஆன் சொல்லுகிறது. சில நல்ல மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தோராவையும் இஞ்சிலையும் வைத்திருக்கிறார்கள், அவர்கள் அதை கடைபிடிக்கிறார்கள், அதற்கு கீழ்ப்படுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்க பார்க்கிறோம். மட்டுமல்ல, ஏழாம் அத்தியாயம் நூற்றி ஒன்பத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, மூசாவுடைய சமுதாயத்தில் உண்மையின்படி வழிகாட்டுவோரும் அதன்படி நீதி செலுத்துவோரும் உள்ளனர்.
ம்.
முதல்ல வேதமுடையோர்னு ஒரு பொதுவான வார்த்தை சொல்லிட்டு திரும்ப இப்ப யூதர்களை பர்டிகுலரா சொல்லுது, மூசாவுடைய சமுதாயத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய வேதத்தை அப்படியே வழிகாட்டி எடுத்துக்கொண்டு அதை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க பார்க்கிறோம்.
ம். சமுதாயத்துல. ம். ம்.
இது இப்படிப்பட்ட வாஸ் வசனங்கள் என்னத்தை நமக்கு ஆதாரப்படுத்துகிறது என்று சொன்னால், முகமது அவர்கள் காலத்திலே அன்றைக்கு வைத்திருந்த வேதாகமம் என்பது சத்தியமானது, அதுல எந்த விதமான கரைபடுத்தப்படுதலும் இல்லை.
ம். ம். இல்லை.
நிச்சயமாக அதை வந்து யூதர்களும் கிறிஸ்தவர்களும் பின்பற்றி வந்தார்கள். சில மக்கள் தவறு செய்தவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் பெரும்பகுதியான மக்கள் அதை பின்பற்றினார்கள், அதற்கு உண்மையாக நடந்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அப்போ
ஸோ வார்த்தை மாறிச்சு, அவங்க ஓதும் போது நாக்க மாற்றி அவங்க ஓதுனாங்க.
மாற்றி ஓதினாங்க
ஆனா அதுக்காக பைபிளே மாறிடுச்சு அப்படின்னு சொல்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து ஒரு பெரிய தவறான குற்றச்சாட்டு என்பதை மிக தெளிவாக விளக்குனீங்க.
சொல்லு, பெரிய தவறான. ஆமா, அது மட்டும் இல்லைன்னா இன்னும் ஒரு விஷயம் கூட இருக்கிறது.
ஆனா ஒரு ம்.
பாத்தீங்கன்னா ஹஜரத் முகமது அவர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்தை சொல்லுகிறார்.
ம்.
குர்ஆனுடைய பத்தாம் அத்தியாயம் தொண்ணூத்தி நாலாம் வசனம், அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, முகமதே, நாம் உமக்கு அருளியதில் நீ சந்தேகத்தில் இருந்தால் உமக்கு முந்தைய வேதத்தை ஓதுவோரிடம் கேட்பீராக.
ம். ம். பாருங்க. ம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா
அப்ப அந்த தௌராத்தையும் இஞ்சிலையும் அவரே நம்ப சொல்றாரு.
நம்ப சொல்லிருக்கு. எப்படின்னு கேட்டா, ஒருவேளை இந்த குர்ஆன்ல ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால், இது நாம் அருளிய இதில் ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால், முந்தைய வேதம் ஓதுவோரிடத்தில், யார் கிறிஸ்தவர்களிடத்திலோ அல்லது யூதர்களிடத்திலோ அவர்களுடைய வேதத்தில் இதற்கான கிளாரிபிகேஷன் என்ன என்பதை முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம். முந்தி ஓதுறோம் யூதர்களிடத்துல. ஓகே.
அதை குர்ஆனே சொல்லுகிறது.
ம்.
அப்போ இஸ்லாமிய நண்பர்கள் குர்ஆனை வாசிக்கும் பொழுது ஏதாவது ஒரு சந்தேகம் ஏற்பட்டால் முதலாவது அணுக வேண்டிய புத்தகம் அவர்களுடைய நபிக்கே சொல்லப்பட்டிருக்கிற அறிவுரை என்ன என்றால், குர்ஆனிலிருந்து வேதத்தை, பைபிளை வாசிக்க வேண்டும், வேத புத்தகத்தை வாசித்து தான் அதிலிருந்து தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
ம். ம். கண்டிப்பா.
ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த வேத புத்தகத்தை சரியான ஒரு உள்ளத்தோடு கூட இஸ்லாமிய சகோதரர்கள் அணுகி விடுவார்களோ என்ற ஒரு பயத்திலே இந்த இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், மாறிடுச்சு, அதுல ஆபாசம் இருக்கு, அதுல தவறான போதனை இருக்குன்னு இப்படி சொல்லி தங்களை சேஃப் கார்ட் பண்ணிக்கிறாங்க.
ம். மாறிடுச்சு. ஆ, தவறு. ம்.
இப்படி எல்லாம் சொல்லி அந்த புத்தகத்தை கொடுத்தா யாரும் வாசிக்க மாட்டாங்க அப்படின்ற அவங்களுடைய சிந்தையில நினைக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆனா கர்த்தருடைய கிருபை என்னைக்குமே சத்தியம் வந்து தோல்வி அடையாது இல்லைங்களா?
ஆனா நீங்க சொன்னது படி பாத்தீங்கன்னா ஹஸ்ரத் முகமது அவர்களுடைய காலத்துல அப்போ கண்டிப்பாக பைபிள் மாறல. ஏன்னா சூரா பத்து தொண்ணூத்தி நாலின் படி கண்டிப்பாக அது நிச்சயமாக உண்மை.
உண்மை.
ஆனால் அதற்கு பின்பு மாற எந்த சாத்தியமும் இல்லை. காரணம், இரண்டாம் நூற்றாண்டினுடைய கையெழுத்து பிரதி இன்னைக்கும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஸோ இதெல்லாம் பார்க்க போனால் வேதம் மாறவில்லை என்பது மிக ஆணித்தனமானது. கடைசியா ஒரு கேள்வி, குரானை குறித்து ஒரு கேள்வி வைக்க விரும்புகிறேன். அதுல அப்படிப்பட்ட மாற்றங்கள் உண்டா? அதை குறித்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதுக்கு முன்னாடி நான் அந்த அந்த இதோட ஒரு கடைசி பகுதி மட்டும் நான் சொல்லிடுறேன். என்னன்னா, நீங்க பாத்தீங்கன்னா, ஒருவேளை முதல்ல இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு யூதர்கள் தங்களுடைய இஷ்டப்படி அவர்களுடைய தோராவை அவர்கள் திருத்த முடியாது. ஏன் என்று சொன்னால் கிறிஸ்தவ மார்க்கம் இன்றைக்கு உலகத்தில் வளர்ந்து விட்டது, அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள், நிச்சயமாக அவர்கள் திருத்த முடியாது.
ம் அவங்களும் அதை கையில வச்சிருக்காங்க. ஆமா,
இது ஒரு பகுதி.
ஓகே
மொஹ ஹஜ்ரத் முகமது அவர்களுக்கு பின்பாக யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தங்களுடைய வேதத்தை திருத்த முடியாது. ஏனென்று சொன்னால் இஸ்லாம் மார்க்கம் உருவாகிவிட்டது.
ஓகே.
அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்களும் இந்த ரெண்டு வேதத்தை அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள்.
ம் நம்பணும்.
நிச்சயமாக ஒருவேளை ஒருவேளை முகமது அவர்களுக்கு பிறகு கிறிஸ்தவர்களும் யூதர்களும் ஒன்று சேர்ந்து இந்த வேதத்தை திருத்த வாய்ப்பு இருக்கா என்று சொன்னால் இல்லவே இல்லை.
ம் கண்டிப்பா
ஏனென்றால் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு காலத்திலும் ஒரு சுமூகமான உறவுகள் நீடித்ததுக்கான எந்த ஆதாரம் கிடையாது.
இருந்ததில்லை. கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது திருத்திருக்க முடியாது. அப்படியே திருத்தி இருந்தாலும் அன்றைக்கு இருக்கிற இஸ்லாமியர்கள் நிச்சயமாக ஒரு உண்மையான தோராவையும் உண்மையான இஞ்சிலையும், அதாவது பைபிளுடைய ஒரு காப்பி அவங்க எடுத்து வைத்து இன்றைக்கு நம்ம இடத்துல கேட்டிருக்க முடியும்.
இஞ்சிலையும் வச்சு.
ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வரலாற்றில் இல்லை.
ஓகே.
ஏறக்குறைய முன்னூறு வருஷத்துக்கு பிறகு, ஹஜரத் முகமது அவர்களுடைய காலத்துக்கு முன்னூறு வருஷத்துக்கு பிறகுதான் இது போன்ற ஒரு காரியத்தை, அதாவது பைபிள் திருத்தப்பட்டது என்கிற ஒரு வாதத்தையே அவர்கள் அடிப்படையாக வைத்து வருகிறாங்க. அதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு காரியம் ஹஜரத் முகமது அவர்கள் காலத்திலையும் இல்ல, அவர்களுடைய சீடர்கள் சகாபாக்கள்னு சொல்லுவாங்க, அவர்களுடைய காலத்திலையும் கிடையாது. அவர்களும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை சொல்லல. அவர்களுடைய சீடர்கள் தாபியன்கள்னு சொல்லப்படுவாங்க, அவர்களும் சொல்லல. அப்போ அந்த மூன்று ஜெனரேஷன்லயும் சொல்லப்படாத விஷயத்தை தான் பின்னாளிலே வந்த இஸ்லாமிய அறிஞர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, ஜனங்கள் வேதாகமத்துக்கு நேராக திரும்பி விடுவார்களோ என்ற பயத்தினாலே அவர்கள் இப்படிப்பட்ட காரியத்தை தவறாக உபதேசித்து வருகிறார்கள்.
பயத்தினாலதான் சொல்லியிருக்கிறாங்க.
அதுதான் நான் முதல்ல சொல்லிக்கிறேன்.
ஓகே.
சரி, அடுத்தது குரானை பற்றி நீங்க அழகான ஒரு கேள்வி கேட்டீங்க. அப்ப குரான் எல்லாம் கரெக்டா இருக்குன்னு அவங்க சொல்றீங்களா அப்படின்னு, அவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க.
ஆமா. ஓ ம்
குரான்ல சில வசனங்கள் விடுபட்டிருக்கிறது என்பதே அந்த முதல் நூற்றாண்டு இஸ்லாமிய சஹாபாக்கள் காலத்திலேயே சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. நம்ம உதாரணமா சில காரியங்களை மட்டும் பார்க்கிறோம். புகாரி ஹதீஸ்ல வாசிக்கிறோம், ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணாம் ஹதீஸ்ல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் அவர்கள் கூறுகிறார்கள், அவ்வாறே நாங்கள் மதினா சென்றடைந்தோம். நிச்சயமாக அல்லாஹ் முகமது அவர்களை சத்திய மார்க்கத்துடன் அனுப்பினான். மேலும் அவர்களுக்கு குரான் என்னும் வேதத்தை அருளினான். அல்லாஹ் அருளிய வேதத்தில் கல்லறி தண்டனை சம்பந்தமான வசனம் இருந்தது என உமர் அவர்கள் பேசத் தொடங்கினார்.
குரான்ல இருந்தது.
குரான்ல இருந்தது என்று சொல்லி பேச. ஆக்சுவலா மோசேயுடைய காலம் எப்போன்னு பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக ஆயிரத்தி ஐநூறு வருஷங்கள், குறைந்தது ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்பாக இருந்து நம்முடைய வேத புத்தகத்தினுடைய காரியங்கள் இருக்கிறது.
கண்டிப்பா.
இப்ப மோசே காலத்துல சொல்லப்பட்ட வசனம் தான் உபாகமம் இருபத்தி ரெண்டாம் அத்தியாயம் இருபத்தி ஓராம் வசனம்.
ம்
என்ன வசனம்? விபச்சாரம் செய்தவர்களுக்கு கல்லறி தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று.
கல்லறி தண்டனை
அந்த வசனம் இன்றைக்கும் நம்முடைய வேத புத்தகத்தில் அப்படியே இருக்கிறது.
இருக்கு. ம்
ஆனால் ஹஜரத் முகமதுடைய அவர்களுடைய காலம் எப்பன்னு பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு அறுநூறு வருஷங்கள்.
ஓகே,
அப்ப இன்றையிலிருந்து ஆயிரத்தி நானூறு வருஷம்.
வருஷம்.
இந்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்பாக வந்த குரானிலே கல்லறை தண்டனை இருந்தது அப்படிங்கிறது தான் ஹஜரத் முகமது அவர்களுடைய சஹாபாவாக இருந்த இரண்டாவது கலீஃபா உமர் அவர்களுடைய வார்த்தை என்ன சொல்லப்படுகிறது, அந்த வார்த்தை குரானிலே இருந்தது கல்லறை தண்டனை சம்பந்தமாக என்று சொல்லுகிறார்.
ம். ஆனா இப்ப இல்ல இல்ல,
ஆனால் இன்றைக்கு இல்லை. குரானை நம்ம எங்க வாசித்தாலும் விபச்சாரம் செய்கிறவர்களுக்கு கல்லறை தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பதனான கட்டளை நம்ம குரான்ல பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. ம்.
சரி, அடுத்தபடியாக நாம் வாசிக்கிறோம் சஹி முஸ்லிம் என்கிறதான ஹதீஸிலே ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸிலே ஆயிஷா அவர்கள் அறிவிக்கிறாங்க, குறிப்பிட்ட பத்து தடவை பால் அருந்தினால்தான் பால்குடி உறவு உண்டாகும் என்ற வசனம் முதலில் குரானில் அழு அருளப்பட்டிருந்தது. பின்னர் பத்து தடவைகள் என்பது குறிப்பிட்ட ஐந்து தடவைகள் என மாற்றப்பட்டது. இவ்வசனம் மக்கள் சிலரால் ஓதப்பட்டு வந்த காலத்தில் தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இறந்தார்கள்.
ஓ, அப்ப குர்ஆன்ல இருந்திருக்குது.
குரானில் ஐந்து முறை பால் குடித்தால்தான் ஆ தாய் மகன் உறவு இருக்கிறது என்று சொல்லி, அதாவது அன்றைய அரபிய பழக்க வழக்கங்களிலே பிறந்த குழந்தைக்கு தாய் பால் கொடுக்காவிட்டால் வாடகை தாயை வைத்து பால் கொடுக்க முடியும்.
பத்து அஞ்சா இருக்குது. ஆ, பால் கொடுப்பாங்க.
அப்படி பால் அருந்தி விட்டால், ஐந்து முறை ஒரு பெண்ணிடத்திலே ஒரு பிள்ளை பால் அருந்தி விட்டால் அந்த பிள்ளைக்கும் அந்த தாய்க்கும் ஒரு தாய் மகன் உறவு ஏற்பட்டு விடும்.
உறவு உறவு.
இதுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. அது அன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓகே.
ஆனால் இந்த வசனம் குரானிலே கிடையாது.
ம்.
இன்றைக்கு நம்ம வாசிக்கும் பொழுது குரானிலே ஐந்து முறை பால் அருந்தினால் தாய் மகன் உறவு ஏற்பட்டு விடும் என்று சொல்லப்படுகிறான ஒரு வசனம் குரானிலே இல்லை. ஆனால் இந்த இடத்துல ஆயிஷா அவர்கள் சொல்லுகிறாங்க. இந்த ஆயிஷா அவங்க யாருன்னு பார்க்கும் பொழுது ஹஜரத் முகமது அவர்களுடைய மனைவி அவர்கள் தான் இதை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி ஐந்து முறை பால் குடித்தால் அது தாய் மகன் உறவு ஏற்படும் என்று ஹஜரத் முகமது அவர்கள் மரிக்கிற வரைக்கும் அந்த வசனம் குரான்ல இருந்தது, குரான்ல ஓதப்பட்டு வந்திருக்கிறது.
பாத்தீங்களா? அப்ப ஏன் இப்ப இல்ல?
இன்றைக்கு அந்த வசனங்கள் இல்லை.
யார் மாத்துனா?
அவருடைய மரணத்துக்கு பிறகு யார் மாற்ற முடியும்?
யார் மாற்றுனா?
அப்ப இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம கண்ணார பார்க்கிறோம்.
ஓகே.
ஆனால் வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் குரானோ அல்லாஹுவோ அல்லது ஹஜரத் முகமது அவர்களோ ஒருபோதும் வேதாகமம் மாற்றப்பட்டது என்றோ அல்லது அது திருத்தப்பட்டது என்றோ சொல்லவே இல்லை. அதற்கான எந்த விதமான அடிப்படை ஆதாரங்களும் கிடையாது.
Praise Lord, praise.
அதான் நம்ம பார்க்கிறோம்.
சந்தோஷம்.
அதனால வேதத்தை சிறந்த வகையிலே அதை பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் குரான் சொல்லுகிறது. அது இஞ்சிலாகட்டும் அது தோராவாகட்டும், தௌராத்தையும் இஞ்சிலையும் பின்பற்றுகிற நல்ல மக்கள் இருக்கிறார்கள்.
ஓகே.
அவர்கள் இன்றைக்கும் அதை பின்பற்றி வருகிறார்கள். இதுதான் குரான் சொல்லுகிறது. அதுல எந்த ஒரு சந்தேகம் நமக்கு இல்லை.
இல்ல.
ஆனா சில இஸ்லாமிய அறிஞர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை சொல்லி மக்களை திசை திருப்புகிறத நம்ம பார்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவனுடைய அவருடைய தெய்வீகத்தன்மையும் அவருடைய சிலுவை மரணமும் அவர் அவருடைய உயிர்த்தெழுதலும் ஒரு ஆதாரபூர்வமான விஷயமாக இருக்கிறது. ஆனால் இவைகள் நேரடியாக குரானிலே விளக்கப்படவில்லை. இந்த சத்தியங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு ஹஜரத் முகமது அவர்கள் சூரா பத்து தொண்ணூத்தி நாலின் படி வேதாகமத்தை வாசிக்கிறவரிடத்திலே கேட்டுத்தான் இந்த குரானிற்கான சந்தேகத்தை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு உலகத்திலே வாழ்கிற இத்தனை கோடான கோடி இஸ்லாமிய மக்களும் நிச்சயமாக வேதாகமத்தை வாசிக்கும் பொழுதுதான் சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்படுகிறதான அந்த வார்த்தை நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும் என்பதைத்தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
ஆமென். உண்மையாவே நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குதானே. இன்னைக்கு நமக்கு நேரம் ஓடுறதுனால அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டும் இந்த நிகழ்ச்சி மூலமா நம்ம சந்திக்க போகிறோம். என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உண்மையாகவே இந்த நிகழ்ச்சியானது இந்த அநேக இஸ்லாமியர்களுடைய உள்ளத்தில் இருக்கிற ஒரு கேள்விக்கான ஒரு பதிலை இன்றைக்கு நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வேத வசனங்கள் எவ்வளவு உண்மையுள்ளது. வேத வசனத்தில் ஒரு வசனத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். இரண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் பதினேழாம் வசனங்கள். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள், வேத வசனமானது, உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. வேத வசனம் நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமானது. எப்படி ஒரு மனிதன் நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது, என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வாழ வேண்டும் என்று இந்த வசனமானது நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது. நம்மை நம்முடைய பிரயோஜனத்திற்காக நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். இன்றைக்கும் பிரியமானவர்களே, உங்களுக்கு வேத புஸ்தகம் தேவைப்பட்டால் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வசனத்தை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். நித்திய ஜீவன் அதிலே உண்டு என்று இயேசு சொல்லியிருக்கிறாரே, நீங்கள் வாங்கி படியுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய கண்களை கூட கண்டிப்பாய் திறப்பார். வசனத்திலே சத்தியம் உண்டு. இந்த வசனம்தான் நித்திய ஜீவன். வேத வசனம் மாற்றப்படாது, மாற்றவும் முடியாது. நிச்சயமாகவே இந்த நாள் உங்கள் வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாளாயிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு இனிய அனுபவத்தை ஆண்டவர் தருவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நீர் எங்களுக்கு தந்த இந்த அற்புதமான வேத வசனங்களுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய, எங்கள் ஜீவியத்திலே ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான உம்முடைய வசனங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதை உம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து விசுவாசிக்க, தொடர்ந்து இதை படிக்க, இதன் மூலமாக வரப்போகிற இனிய மாற்றங்களை எங்கள் வாழ்க்கையிலும் நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவர் குடும்பத்திலும் உம்முடைய சமாதானத்தை தாரும். நீ சொன்னீரே, உம்முடைய வசனம் இப்படியா இருக்கிறதே, உம்முடைய வசனத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று, அந்த மிகுந்த சமாதானத்தை இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீர் தாரும். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியை குறித்ததான கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் எங்களுக்கு கீழே காண்கிற எங்களுடைய முகவரிக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். நிச்சயமாகவே உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுக்கு புத்தகங்கள் தேவைப்பட்டாலும் அல்லது சீடிக்கள் தேவைப்பட்டாலும் வேத புஸ்தகத்தை வாசித்து என் வாழ்க்கையிலும் இந்த இனிய மாற்றம் வேண்டும் என்று நீங்கள் விரும்பினாலும் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி post box number six nine six nine, Alvar Thirunagar, Chennai eighty seven.